நான் வணக்கம்ண்ணா.
வணக்கம்பா.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
செந்தில் எஸ் எஸ் செந்தில், காகாகுப்பம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் சூப்பர் மேக்ஸ் யூரோ 47 டிராக்டர் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம், 47. ஆமாம்,
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்கண்ணா?
2002. இங்கே விழுப்புரம் தான், உளுந்தூர்பேட்டை ரெஜிஸ்ட்ரேஷனு.
ஓகே, 2002 எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக அந்த டிராக்டர் யூஸ் பண்ணியிருக்கீங்கண்ணா.
ம்
2 வருஷமாக என்னென்ன வேலையெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க டிராக்டர்?
ரொட்டவேட்டருக்கு இப்போதைக்கு சேடை ரொட்டவேட்டருக்கு கொக்கிழப்பு.
ஓகே, சேடர் டு கொக்கி கலப்பை இது ரெண்டு தான் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க 2 வருஷத்தில்?
அதெல்லாம் ஓட்டிருக்கோம், 2000 3000 மணி ஓட்டிருக்கலாம்.
2000 3000. அதான் சொந்த ஓய்வு தான் ஓட்டுறீங்களா?
சொந்த வாழ்வு அதிகம். சொந்த வாழ்வு வந்து ஒரு 10 ஏக்கர் நம்மளுது.
10 ஏக்கர். ம்,
நானும் நாங்கள் 3 பேர். மீதி எல்லாம் வெளியிலையும் ஓட்டுவேன். வெளில நம்ம லோக்கல் நம்ம பங்காளிங்களுக்கு ஓடுது.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா, இப்போ இந்த நீங்கள் ஆனால் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க இந்த டிராக்டர் ஃபீல்டில்?
நான் ஃபில்டர் 93 மகேந்திரா வச்சுருந்தேன், HMT வச்சுருந்தேன்.
ஓகே.
இது இப்போ எடுத்தேன். ஏன்னா இது சேர்த்து கொஞ்சம் மாதிரி நல்லா வெயிட் கம்மி, நல்லா போகுதுன்னு சேர்த்துக்காக எடுத்தது.
ம், இப்போ நீங்கள் மகேந்திரா யூஸ் பண்ணிக்கிறீங்க, HMT use பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ புதுசாக பவர் ட்ராக்கில் இந்த வண்டி தான் எடுக்கணும் முடிவு பண்ணது காரணம்னா என்ன பிடிச்சி எடுத்தீங்க?
எனக்கு இந்த சேத்து ஒரு இடத்துல ஓடுனுச்சு, சேத்துல போய் பார்த்தேன், அந்த நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு,
ம், மற்றபடி சேட்டிக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது.
நல்லாயிருக்கு.
ஓகேண்ணா. இப்போ சர்வீஸ் நார்மல் ஆயில் சர்வீஸ்லாம் பண்ணால் எவ்வளோ செலவாகுது அந்த டிராக்டர்?
நானே மச்சான் வாங்குறேன், நானே பண்ணிக்கிறது.
நீங்களே பண்ணிக்கிறீங்க?
கம்பெனிலாம் விட்ட காசு அதிகம், நானே பண்ணிக்கிறது. நான் கூட வர வச்சேன், அவனுக்கு யாராவது வச்சு 150 கொடுத்து நான் பண்ணிக்கிறது.
ம், இப்போ சர்வீஸ்லாம் எப்படி இங்கே ஷோரூம்லேயே வந்து பண்ண, அங்கே ஷோரூம்ல வந்து பண்ண சொல்கிறாங்களா இல்லை இங்கே வந்து பண்ணுறாங்களாண்ணா?
நான் ஸ்டோர் ரூமுக்கே போகல. ஃபஸ்ட்டில் 2-3 வாட்டி பண்ணோம், அதோட சரி.
ம், அதுக்கப்புறம் நீங்களே பண்ணிக்கிறீங்க.
ரெண்டாவது ஸ்டோர் ரூம் போகிறது கிடையாது. மூணு டைம் அவங்க கணக்கு, அதுக்காக நாமளே பண்ணிக்கிறோம்.
இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு அப்புறம் இந்த டிராக்டர் உங்களை பார்த்து வேறு யாரா வாங்கியிருக்காங்களாண்ணா?
என்னை பார்த்தா 15 வயசு எப்போ எடுத்தீங்களா? அந்த பையன் அது செகண்ட் ஹேண்ட் தான் எடுத்தான் போல, என்னை கேட்டு போய் தான் எடுத்தாப்புல.
அப்படிங்களா? ம், இப்போ உங்கள் ஊர்லண்ணா அதிகபட்சம் என்ன டிராக்டர்ண்ணா இருக்குது?
எங்கள் ஊரில் நான் வந்துட்டு தான் 101 என் தம்பி வச்சுருக்கான், அதை விட்டு பவர் டிராக்டர்.
ம், ரெண்டே வண்டி தான் இருக்குது.
ஆமாம், இது எங்கள் ஊரில் வந்து நிலம் அதிகம், வண்டி கம்மி,
ம், ஸ்டேரிங் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. மூளை முழுக்க திரும்புறதுக்கு எப்படி இருக்குது?
நல்லாயிருக்கு.
நல்லாயிருக்கு.
ம்
இப்போ திரும்பவும் நீங்கள் ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் நடிப்பீங்க?
பார்க்குறேன். அடுத்தது இது எப்படி ஓடுன்னு பார்த்துட்டு இந்த வாட்டி ஒரு வருஷம் போனால் மாற்றிடலான்னுக்கிறேன்.
ம், திரும்ப மாற்றலான்ட்டுங்க.
ஆமாம், இதே கம்பெனி பிடிச்சா மாற்றிடுவேன்.
ம்
நல்லா இருந்துச்சு. ஐட்டல் ப்ராப்ளம் ஒரு மெயின் வருது இதில், இல்லைன்னா இதே எடுத்துருவேன்.
ம், ஓகேண்ணா. இதுலேயே பார்த்தீங்கன்னா டீசல் சேவர் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதிலே கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மற்ற டிராக்டர் கட்டில இந்த டிராக்டர் எவ்வளோ டீசல் மிச்சமாகுது, இல்லை இதில் சொல்கிற மாதிரி இருக்குங்களா?
ம் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
நல்லா தான் இருக்குது.
டீசல் வந்து இப்போ கண்டிஷன் நல்லா தருது. அதை வச்சு தான் எடுத்தேனே அந்த வண்டியை.
ம் ம்,
டீசல் கண்டிஷன் தான் எடுத்ததே.
அது மாதிரி வண்டி தொடர்ந்து ரொம்ப நேரம்லாம் ஓட்டிருப்பீங்க. அப்படி ஓட்டும் போது வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
ஹீட்டு கொஞ்சம் இப்போதைக்கு வெயில் நல்லா ஹீட்டு தெரியும், நம்மளுக்கே தாங்குது.
ம்
ஹீட்டு நார்மல் தான் பரவாயில்ல, வெயிலில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஒரு 7 ஏக்கர் ஒரே நாள் ஓட்டினா நல்லா கொஞ்சம் ஹீட்டு தான்.
ம், நீங்கள் ஆனால் அதிகபட்சம் ஒரே நாளில் எத்தனை ஏக்கர் ஓட்டிருக்கீங்க நீங்கள்?
ஒரே ஏக்கர் ஒரு அதிகபட்சம் ஒரு 9 ஏக்கர் 7 ஏக்கர்.
ரொம்ப. ஆனால் எத்தனை மணி நேரம் தொடர்ந்து ஓட்டுவீங்க? எப்படி அவ்வளோ நேரம் ஓட்டிருக்கீங்க?
காலையில் 6 மணி எடுத்தால் சாயங்காலம் 6 மணி ஓட்டுவேன்.
ஓகேண்ணா. இப்போ அதை மாதிரி இப்போ ரொம்ப சேடெல்லாம் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீல் ஸ்லிப்பேஜ் ஆகும், அதை மாதிரிலாம் இதில் ஒன்று ஆகுதுங்களா?
அதுவே சில டைம் ஆமாம் ஏதோ உலகாட்டில் ஆகுது, மீதத்தில் போய் நிற்குது,
ம், இது வரைக்கும் வண்டி எதனா மாட்டியிருக்குங்களா?
மாட்டிக்குது.
மாட்டியிருக்கு. ஆனால் இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் எதை மாதிரி தன்மை கொண்டது?
இங்கே இதெல்லாம் புய்து எங்கெல்லாம் வண்டி மாட்டாது. இந்த இடத்துலாம் இந்த ரோட்டுக்கு இருந்தாண்ட மாட்டாது, அந்தாண்டெலாம் போனால் மாட்டோம்.
ம் ம்
அது கைனி அதாவது சொன்னால் களிமண் அங்கெல்லாம் உழ வாங்கும்.
ம், களிமண்.
ஆமாம், இதெல்லாம் வந்து வண்டி நல்லா போகுது. சில இடத்துல உலை பழுப்பு போடுற உலை ஒரு அதிகமாக ஓடுனது அங்கே தான் போகுது. மீதி இடத்துல எல்லாம் வண்டி போகும்.
இப்போ அப்படிப்பட்ட களிமண்ணில் நீங்கள் எவ்வளோ RPM வச்சு அங்கே ஓட்டுவீங்க? இந்த மண்ணுக்கு எவ்வளோ RPM வச்சு ஓட்டுவீங்க?
RPM இதுக்கு வந்து RPM அதே 15 தான் வைப்பேன் நான்.
15 தான் வைப்பீங்க. 15 வச்சா உங்களுக்கு கரெக்டாக மெயின்டெனன்ஸ் கரெக்டாக
ஆமாம், ஒரு நடுவு அப்போ நான் தேடலை போட்டு அடிப்பேன்.
சேடை கொஞ்சம் சலங்கணும், ஸ்பீடு போகணும், அவங்க டைம் ஆயிடுச்சு நானே கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுவோம்.
ரோடு ரன்னிங்கில் வண்டி எப்படி போகுது? வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்குது?
சவுண்டு நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா தான் இருக்குது.
நல்லா.
சரிண்ணா.